ரொம்ப ஆச்சரியம்னா, இன்னைக்கு இந்த ரெண்டு பாட்டு எடுக்கும்போது நான் நினச்சேன், ஒரு பாட்டு வந்து நான் ரெண்டு மூணு தடவை பீராம சொன்னாங்க, வந்து துதி பாட்டு தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தேடி கண்டுபிடிச்சி ஒரு பாட்டு எடுத்தேன் இங்கே ப்ரேயரில் உட்காரும்போது தான். அப்போது நான் கிச்சனில் ஒர்க் பண்ணும்போது, கிச்சனில் சாமான் தொலைக்கும் போது ஆண்டவர் வந்தாலும் வாதையன் கூடாது பாட்டு. அது சரி, அதுதான் சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் இங்கே உட்காரும் போது நான் நினச்சேன், காலைல ப்ரேயர் பண்ணும்போது இந்த இடத்துல தான் உட்காந்துருக்கும் போது என் தாய் உருவாகும் முன்னே அந்த சாங் தான் சொல்லிட்டு நான் அந்த சாங் ஃபுல்லாக பாடிட்டேன். இந்த பாட்டும் பாடிட்டேன். ஆனால் வாதி கூட இருந்த பாடல் நான் இங்கே உட்காரும்போது நான் அந்த பாட்டு நோட்டில் எழுதலாம், தாய்க்கு உருவாகுமா அந்த தாய், அது அந்த பாட்டை அந்த எழுதலாம் நினச்சேன். பட் நான் எழுதலை. சரி, எழுதலை, தெரியாமல் அந்த பாட்டை எப்படி நம்ம பாடுன்னு விட்டுட்டேன். ஆனால் நான் இப்போ ஃபஸ்ட்டு பாட்டு பாடும்போது யோசிக்கிறேன், நான் இங்கே உட்காந்து அந்த பாட்டை நம்ம பாடியிருக்கோம், இந்த இடத்துல ஆண்டவர் இருப்பார், நம்ம அந்த பாடுறோம்னு சொல்லிட்டு பாடாமல் விட்டுட்டோமேட்டு. இவங்க பாடும்போது எனக்கு சொல்ல முடியாத அளவுக்கு ஷாக். அப்போ கர்த்தர் இங்கே இருக்கிறாரு. நம்மளோட ஒவ்வொரு வார்த்தையும் அசைவையும் பாருங்க, இருதயத்தை நான் அவர்கிட்ட கூட சொல்ல, அது யாருக்குமே சொல்ல, எனக்கு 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 என்ன சொல்றது, எனக்கு அவ்வளோ பெரிய அதிர்ச்சி. ஆண்டவர் இங்கே இருக்கிற அந்த பாட்டை நம்ம பாடணும்னு நினைச்சோம்.